அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு வீடியோ பதிவு ஏழு, இயல் ஒன்றில் அடுத்து நாம் பார்க்கவிருப்பது விரிவானம் நூலகம் நோக்கி. நூலகம்னா என்ன? நூலகம் நம்முடைய அறிவை வளர்க்கும் நூல்கள் நிறைந்த இடம். இங்கு பல்வேறு வகையான துறை சார்ந்த நூல்களும் ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கும். இதில் நுழையும் முன் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பர். நாம் படிக்கிற படித்தது நம்மளுடைய கை மண்ணளவு தான், கல்லாதது இந்த உலக அளவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல் மட்டும் போதாது. இந்த உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம். என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றது நம்மளுடைய கையளவு தான், கல்லாதது எவ்வளோ இருக்கா அந்த உலக அளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களையும் தேடி தேடி நாம் படிக்கணும். அதற்கு நமக்கு உதவி புரிவது நூலகங்கள் தான். நூலகங்கள் வந்து மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகங்கள், பகுதி நேர நூலகங்கள், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அதை பற்றி இங்கே அறிந்து கொள்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே நம்முடைய பாடம் வந்து உரையாடல் வடிவில் தான் கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வந்து ஒரு நாள் கலைப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றனர். ஆறாம் வகுப்பில் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் ஒரு நாள் கலைப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வர்றாங்க. அப்போ ஆசிரியர் சொல்கிறாங்க, மாணவர்களே இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மாணவர்கள், ஆ எவ்வளோ பெரிய நூலகம்! ஆசிரியர், ஆம், ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். சரி சரி வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதாவது மாணவர்கள் எல்லாம் ஒரு நாள் களப்பயணமாக எங்கே வர்றாங்க? சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வர்றாங்க. அப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பார்க்குறாங்க.
ஆ, எவ்வளோ பெரிய நூலகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மாணவர்கள். ஆம், அதற்கு ஆசிரியர் என்ன சொல்கிறாரு? ஆம், ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். அப்போ சரி சரி வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிந்து தெளிவோம். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. ஆசியா கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது? சீனாவில். இரண்டாவது பெரிய நூலகம் தான் நம்ம சென்னையில் இருக்குது. அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கின்றார். தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறார். அவங்க வந்து அங்கே பார்க்கறதுக்கு அனுமதி கடிதம் கொண்டு போகிறாங்க. அந்த அனுமதி கடிதத்தை வரவேற்பாளர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து தலைமை நூலகருக்கு தெரிவி தொலைபேசியில் தெரிவிக்கிறாங்க. ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கிறாங்க. தலைமை நூலகர் ஒரு உதவி நூலகரை ஒருவரை அவங்களுக்கு வழிகாட்டுவதற்காக அனுப்பி வைக்கிறார். சுவரில் மாட்டப்பட்டிருந்த ஒரு படத்தை மாணவர்கள் பார்க்கின்றனர். அதில் கவிதா அப்படின்னு ஒரு பொண்ணு, ஐயா இந்த படத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு கேட்குது. நூலகர், இவர்தான் முனைவர் ரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலகவியலின் தந்தை அப் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ கவிதா வந்து கேட்குறா, ஒரு படம் மாட்டிருக்கு, அந்த படத்தை பார்த்துட்டு ஐயா அந்த படத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு நூலகர் என்ன சொல்கிறாருன்னா, இவர்தான் நூலகத்திற்கான விதிகளை எல்லாம் உருவாக்கியவர், நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து, மாணவர்களே, தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள் உள்ளன. கேட்டறிய ஒலி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் உள்ளனர். இங்கு பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது. படியெடுக்கும் வசதியும் உண்டு. அதாவது மாணவர்களை தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. முதல் தளத்தில் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து எட்டு தளங்களை கொண்டது இல்லையா? எட்டு பி பிரிவுகளை கொண்டது. இதில் தரைத்தளத்தில் என்ன வச்சுருக்காங்கன்னா, பார்வைத்திறன் குறைபாடு பார்க்க முடியாதவங்களுக்கு க பா பார்வையற்றோருக்கு அவங்க தொட்டு பார்த்து படிக்கிறதுக்கான பார்வையற்றோர்கள் படிக்கிற எழுத்துக்கள் தான் பிரெய்லி நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தொட்டு பார்த்து அந்த எழுத்துக்களோட வடிவத்தை உணர்வாங்க. அந்த பிரெய்லி நூல்கள்லாம் உள்ளன. கேட்டறிய ஒலி வடிவ நூ ஒலி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவங்க அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் குறுந்தகடுகள்லாம் இருக்குது. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் இருக்காங்க. இங்கு பிரெய்லி எழுத்தில் நூல்கள் உருவாக்கும் கருவியும் உள்ளது. அவங்க வந்து பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் வச்சுருக்காங்க. அப்புறம் படியெடுக்கும் வசதியும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கணியன் சொல்கிறான், என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருந்து பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவரிடம் இந்த தகவலை கூறப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து முதல் தளத்தில் என்ன வச்சுருக்காங்க? தரைத்தளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கு தொட்டு பார்த்து அவங்க படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள்லாம் இருக்குது. கேட்டு இப்படிதான் பிரெய்லி நூல்கள். அடுத்து கேட்டு அறிய குறுந்தகடு. குறுந்தகடுகள்னால் சிடி ஒளி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் இருக்காங்க. பிரெய்லி எழுத்தை நூ உரு எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது. அதனை படியெடுக்கும் வசதியும் இங்கே உண்டு. அப்போ கணியன் சொல்கிறான், என் பக்கத்து வீட்டு அண்ணனும் பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர் தான், அவரும் பட்டப்படிப்பெல்லாம் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறான். அடுத்து நூலகர், இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு. வந்து இதுதான் என்னது? நகரும் படிக்கட்டு. இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்கள். இந்த முதல் தளம் வந்து குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்கு செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மட்டுமல்ல, அனைவரின் மனத்தையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இங்கு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட நூல்கள் இங்கு உள்ளன. அதாவது இங்கே என்ன இருக்கா? அழகான செயற்கை மரம் ஒன்று வச்சுருக்காங்களாம். இங்கே வந்து சிறுவர்கள் மட்டுமல்ல, நம்ம எல்லோரோட மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. அப்புறம் இங்கே இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட பல்லூடகம், பல்லூடகம்னா மல்டிமீடியா குறுந்தகடுகள் சிடி குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட நூல்களும் இங்கு உள்ளன. குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளையும் விளையாடும் இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆவலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் வந்து அடுக்குகளையும் விளையாடு இடத்த மாணவர்கள்லாம் பார்க்குறாங்க. அங்கே அவர்களுடைய கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் புத்தகங்கள்லாம் இருக்குது. அதை கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். அப்போ இனியா கேட்குறா, இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போலிருக்கிறதே. கவிதா, ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான். இனியா என்ன சொல்கிறா, இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போலிருக்கிறதே அப்படின்னு சொல்கிறா. இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது பிள்ளையே போலேயே இந்த ஒரு தளத்தை பார்க்கவே. அதற்கு கவிதா, ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான். ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றனர். இது வரைக்கும் இன்னைக்கு படித்து பாருங்கள். அடுத்து உள்ளதையெல்லாம் நாளை பார்ப்போம். நன்றி.